கடைசியில இது எங்க தான் கொண்டு போய் விட போதோ இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் bangladeshல நாளுக்கு நாள் நடக்கிற பிரச்சனைகளை வந்து பார்க்கும்போது உண்மையிலே நமக்கு வந்து பயமா வந்திருக்குங்க. bangladeshல இப்ப என்ன மாதிரி பிரச்சனை போய்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். bangladeshல வந்து ஆட்சி மாற்றம் வந்து ஏற்பட்டிருக்கு. இதனால இந்தியாவுக்கு பெரிய தலைவலி வரப்போகுது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். இப்ப இருந்தே அந்த தலைவலி வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. என்னதான் bangladeshல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாலும் அங்க உள்ள போராட்டக்காரர்கள் வந்து போராட்டத்தை கைவிடுற மாதிரியே இல்லை. தொடர்ந்து வந்து அங்க வன்முறை அதிகமா வெடிச்சிட்டு வந்துட்டு தான் வந்திருக்கு. இப்படி இருக்கும்போது bangladeshல நடந்த ஒரு சம்பவம் இந்தியர்களை ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்குங்க. என்னன்னா, நம்ம வந்து bangladeshக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நிறைய ஆம்புலன்ஸை வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ் வந்து நம்ம கிஃப்டா bangladeshக்கு வந்து கொடுத்துருந்தோம். இந்த ஒரு போராட்ட சமயத்துல அந்த ஆம்புலன்ஸ் வந்து நின்றுருக்கும் போது போராட்டக்காரர்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அந்த ஆம்புலன்ஸை போட்டு அடி அடின்னு அடிச்சு பயங்கரமா நொறுக்கி தள்ளியிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஆம்புலன்ஸ் கண்ணாடியிலேயே நம்மளோட bangladesh கொடியும் இந்திய கொடியும் வந்திருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்துமே கூட அந்த ப்ரொட்டஸ்ட்டை பண்றவங்க பயங்கரமா அந்த ஆம்புலன்ஸை வந்து அடிச்சிருக்காங்க. இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்கு. இதை வந்து பார்க்கும்போது நம்ம இந்தியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியா வந்திருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது உண்மையிலே நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த ஒரு ப்ரொட்டஸ்ட்டை உண்மையிலே ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து பண்றாங்களா, இல்ல இந்த ப்ரொட்டஸ்டுக்கு பின்னாடி வேற ஏதாவது ஒரு நாட்டு சதி இருக்கா, ஒண்ணுமே புரியலையே, சம்பந்தம் இல்லாம ஏன் இந்தியா கொடுத்த ஆம்புலன்ஸை வந்து அடிச்சு வந்து நொறுக்கணும், இதெல்லாம் நியாயம் தானா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து கேட்க தோணுது. சரி, இது கூட பரவாயில்ல, ஆம்புலன்ஸை வந்து அடிக்கிறனால யாருக்கும் எந்த விதமான சேதாரமும் ஏற்பட போறதில்ல. இன்னொரு விஷயம் bangladeshல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஆளுங்கட்சிக்கு சொந்தமான ஒரு ஹோட்டல்ல வந்து மிகப்பெரிய போராட்டத்தை வந்து நடத்திருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த ஒரு ஹோட்டலை வந்து தீ வச்சே வந்து கொளுத்துட்டாங்க. இதனால அந்த ஹோட்டல்ல இருந்த இருபத்தி நாலு பேர் வந்து உயிரிழந்துட்டாங்க. உண்மையிலே இந்த ஒரு விஷயத்தை கேட்கும் போதுதான் நமக்கு ரொம்ப பரிதாபமா வந்திருக்கு. இப்ப bangladeshல அங்கங்க வன்முறை வந்து வெடிக்குது, போராட்டக்காரர்கள் போராட்டம் பண்றாங்க. இதனால அப்பாவி மக்களோட உயிர்கள் தாங்க ரொம்ப மோசமா வந்து போகுது. இதே மாதிரி நிலைமை நீடிச்சுட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், bangladeshல ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை வந்து உருவாயிரும். அதனால இனிமேலாவது வந்து ப்ரொட்டஸ்டர்ஸ் வந்து மனசு வச்சு கொஞ்சம் போராட்டத்தை கைவிட்டாங்க அப்படின்னா நல்லா இருக்கும். இவங்க போராட்டத்தை எதுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க? ரிசர்வேஷனை வந்து திரும்ப வாபஸ் வாங்கணும், சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு ரிசர்வேஷன் கொடுக்க கூடாது அப்படின்றதான வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க. அதுதான் கொடுத்த ரிசர்வேஷனை திரும்ப வாபஸ் வாங்கிட்டாங்களே, திரும்ப ஏன் வந்து இந்த போராட்டத்தை கண்டினியூ பண்ணிட்டே இருக்காங்கன்னு தெரியல. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது bangladeshல ஏதோ சதி நடக்குது அப்படின்றது மட்டும் ரொம்ப கிளீனா புரியுதுங்க. இப்ப இது மட்டும் இல்லாம bangladeshல இந்த மாதிரி ஒரு ப்ரொட்டஸ்ட பண்ணிட்டு அங்க உள்ள போராட்டக்காரர் ஒருத்தர் வந்து இதுக்கு sri lanka க்கு நன்றி வந்து சொல்லியிருக்காருங்க. உண்மையிலே இவ்வளோ பெரிய விஷயத்த நாங்க பண்ணிருக்கோம் அப்படின்னா இதுக்கு காரணம் நாங்க sri lanka கிட்ட இருந்து கத்துக்கிட்ட பாடம் தான், நாங்க இதுக்காண்டி sri lanka க்கு நன்றி சொல்லியே ஆகணும்னு சொல்லி இந்த மாதிரி நன்றி சொல்லி ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருக்காருங்க. இதை வந்து பார்க்கும்போது தான் நமக்கு பயங்கர ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா இப்ப bangladesh ல நடந்துட்டு வந்துட்டு இருக்க பிரச்சனைக்கு வந்து sri lanka வை கம்பேர் பண்ணி தான் நிறைய பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க. sri lanka லே ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு சம்பவம் தான் நடந்துச்சு. sri lanka வோட பார்லிமெண்ட்குள்ள வந்து ஸ்ரீலங்கன் மக்கள் எல்லாருமே வந்து போய் அங்க ஒரு பெரிய புரட்சியே வந்து ஏற்பட்டுச்சு. இதே மாதிரி ஒரு சம்பவம் தான் திரும்ப bangladesh லயே வந்து நடந்திருக்கு. அதனால ரெண்டு நாட்டிலயும் ஒரே மாதிரி சுச்சுவேஷன் தான் வந்து இருக்குன்னு சொல்லி இது மாதிரி நிறைய பேர் கம்பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கிற சமயத்துலதான் புரொட்டஸ்டர் ஒருத்தர் வந்து sri lanka க்கு நன்றி சொல்லியிருக்காருங்க. உண்மையிலே sri lanka ல இருக்கிற நிலைமை தான் bangladesh ல இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. sri lanka மக்கள் அந்த மாதிரி பண்ணதுக்கான காரணம் என்னன்னா, sri lanka ரொம்ப மோசமான நிலைமையில வந்து இருந்தாங்க. அந்த நாட்டுல வந்து பசி பஞ்சம் இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமா வந்து இருந்துச்சு. அந்த சமயத்துல அங்குள்ள மக்கள் வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம அரசாங்கத்துக்கு எதிராக கொதிச்சு அந்த மாதிரி ஒரு போராட்டத்தை வந்து பண்ணாங்க. ஆனா உண்மையிலே bangladesh ல அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இப்போதைக்கு bangladesh ஓட பொருளாதாரம் ரொம்ப நல்லாவே வந்திருக்கு பாகிஸ்தானை கூட கம்பேர் பண்ணும்போது. ஸோ அந்த அளவுக்கு இவ்வளோ தூரம் ப bangladesh ஓட பொருளாதாரத்தை வந்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது bangladesh ல வேணும்னே ஏதாவது ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணணும்னு சொல்லி எதிர்கட்சிகள் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டு தான் இந்த அளவுக்கு bangladesh ஐ ஒரு மோசமான நிலைமைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் இந்த பிரச்சனை எவ்வளோ நாள் நீடிக்க போதோ தெரியலங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.